ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஊருக்குள் எழுப்பப்பட்ட தீண்டாமை சுவர், ஒதுக்கி வைக்கப்படும் தலித் மக்கள், கலெக்டர் போட்ட உத்தரவு, அலட்சியம் காட்டும் அதிகாரிகள், பரபரக்கும் திருப்பூர். திருப்பூர் மாவட்டம் அவிநாசி தாலுகாவில் அமைந்துள்ளது சேவூர் ஊராட்சி. இந்த பகுதிக்கு உட்பட்ட தேவேந்திர நகர் பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட மற்றும் அருந்ததியின மக்கள் அதிக அளவில் வசித்து வருகின்றனர். இந்த பகுதி மக்களுக்கு குடிநீர், மின்சாரம், சாலை உள்ளிட்ட எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் முறையாக கிடைக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் பல்வேறு துயரங்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் தேவேந்திர நகர் பகுதிக்கும் விஐபி கார்டன் குடியிருப்புக்கும் நடுவே சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐந்து அடி உயரத்திற்கு தீண்டாமை சுவர் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சுவர் எழுப்பப்பட்டு சுமார் இருபது ஆண்டுகளுக்கு மேல் ஆகிறது. இதில் அங்கிருந்து மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு செல்ல இயலாதவாறு சாலை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. இதனால் தேவேந்திர நகர் பகுதியைச் சேர்ந்த மக்களை தனிமைப்படுத்தும் வகையில் இந்த சுவர் அமைந்துள்ளதால் இந்த மக்கள் அங்கிருந்து பிரதான சாலைக்கு எளிதாக வர முடியாமலும் பஞ்சாயத்து சாலைகளை பயன்படுத்த முடியாமலும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு ஆளாகி வருகின்றனர். அது மட்டும் இன்றி இந்த சுவரை அரை கிலோமீட்டர் தூரம் வரை சுற்றி வந்து அதே சுவற்றில் ஏறி இறங்கியும் தங்களது அன்றாட பணிகளை செய்யும் அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மேலும் இந்த தீண்டாமை சுவர் மட்டும் இல்லை என்றால் தேவேந்திர நகர் பகுதி மக்கள் நியாய விலை கடைக்கு செல்லவும் பிரதான சாலைக்கு செல்லவும் பல்வேறு நிறுவனங்களில் பணியாற்றவும் விஐபி கார்டன் வழியாக பயணிப்பது எளிதாக அமைகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரம் குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் புகார் அளித்தும் தற்போது வரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் இச்சம்பவம் குறித்து மாவட்ட கலெக்டரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட அதிகாரிகள் கடந்த நவம்பர் மாதத்திலேயே இந்த சுவற்றை இடிக்க உத்தரவு பிறப்பித்தனர். ஆனால் இந்த சுவற்றை அகற்ற வேண்டிய வட்டார வளர்ச்சி அலுவலர் தற்போது வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதனால் ஆட்சியர் உத்தரவிட்ட நிலையிலும் சுவர் அகற்றப்படாதது உள்நோக்கத்துடன் அதிகாரிகள் செயல்படுவதாக சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக குற்றம் சாட்டுகின்றனர் அப்பகுதி வாசியினர். அதே வேளையில் இந்த சம்பவம் தொடர்பாக வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயகுமாரிடம் கேட்டபோது ஆட்சியர் உத்தரவிட்ட நிலையில் அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். அரசு வழக்கறிஞர்களின் கருத்துக்காக காத்திருப்பதால் உடனடியாக சுவர் அகற்றப்படும் என உறுதியளித்துள்ளார். தற்போது ஊருக்குள் இருபது ஆண்டுகளுக்கு மேல் இருக்கும் தீண்டாமை சுவற்றால் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.